போற போக்க பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல பல பேர் வந்து வாக் அவுட் பண்ண சான்ஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா மக்கள் வாக் அவுட் பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த bigg boss 8 Tamil வந்து ஒரு நெகட்டிவிட்டியா போய் கொண்டிருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா 6 சீசன் கமல்ஹாசன் அவர்கள் கரெக்டா வந்து பண்ணைக்குள்ள அவருக்கு எந்த நெகட்டிவிட்டியுமே வந்து இல்லை. எனக்கு தெரிஞ்சு கமல்ஹாசன் அவர்களுடைய பெஸ்ட் சீசன் என்றால் நான் சீசன் 5 சொல்வேன். ஏன்னா அங்கே நியாயமா எல்லாமே நடந்தது. அவருடைய அந்த ஒரு பெரிய ஒரு கருப்பு மாக்கா இருந்தது சீசன் 7. அதற்கு காரணம் மாயா அப்படின்ற ஒரு ஆளு, மாயாக்கு வேண்டப்பட்ட நபர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் ஃபேவரட்டா நடந்தது. அப்ப அதற்கு பதிலாகத்தான் இங்க மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களை போட்டாங்க. ஆனா இப்ப போற போக்க பார்த்தா மாயா கமல்ஹாசன், மாயாஹாசன் அப்படின்னு ஒரு பேரே மக்கள் வந்து வைத்தார்கள் கமல்ஹாசன் அவர்களுக்கு. வாவ், அவ்வளோ பெரிய லெஜெண்டுக்கே பேர் மக்கள் வந்து வச்சாங்க, வச்சு செஞ்சாங்க. இங்க நம்ம விஜய் சேதுபதி அண்ணா பண்ண சௌந்தர்யாக்கு பண்ற விடயத்துக்கும் போன சீசன் மாயாக்கு கமல்ஹாசன் அவர்கள் பண்ணதுக்கும் என்ன வித்தியாசம் என்னன்னு சத்தியமா, ஏன்னா இப்போ என்னுடைய ரிவ்யூ நீங்க பார்த்துருப்பீங்க, சண்டே வரைக்குமே நம்மளுடைய தாட்ஸ் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருந்துச்சு. நான் இப்போ இந்த வீக்கெண்ட்ல சௌந்தர்யாவோட அராஜகம் வந்து அவ்வளவு கேவலமா இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா ஏதாவது ஒரு சொல்யூஷன் ஒன்று கிடைக்கும் அப்படின்னா தான் நம்ம வந்து போராடி கொண்டிருப்போம், சரியா? அப்ப அந்த சொல்யூஷனே ஒரு வீக்கெண்டே கிடைக்காது அப்படின்னுக்குள்ள நமக்கு ஃபுல்லா நெகட்டிவிட்டி தானே வரும். அப்ப அது மக்கள் செல்வன் மீது அவ்வளவு தூரம் ஒரு பெரிய ஒரு நெகட்டிவிட்டியா போய் கொண்டிருக்கு. மாயாஹாசன் என்ற பேரை மாறின மாதிரி சௌந்தர்யா சேதுபதி அப்படின்ற மாதிரி பேர் மாறிடுமோன்ற ஒரு பயமா இருக்கு. நான் இதை பற்றி ஒரு தனி வீடியோன்னு இப்ப மக்களோட கருத்து வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோல போடுறோம். இந்த வீடியோல வந்து இந்த சௌந்தர்யாவோட ஒரு போலி முகம், ஜாக்லினோட போலி முகம், அதை முத்துக்குமரன் அவர்கள் அழகா கிழித்தெறிந்தாரு. அதே நேரத்தில் இந்த சௌந்தர்யா முத்துக்குமரன் சொன்னதை இந்த சௌந்தர்யா வந்து நேற்று எபிசோட்லேயே பண்ணியிருந்தாங்க. முத்துவோட சிறப்பு என்னன்னா, ஒரு நபரை உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி என்ன நடக்குது அப்படி என்பதை அவர் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தே கணிக்கிறாரு. அந்த வீட்டுக்குள்ள 21 பேர் இருந்தாலும் எல்லாரும் என்னென்ன நேரத்தில் என்னென்ன பண்ணுவாங்க, யாருடைய எல்லாரோட அந்த தனி சிறப்பியல் மூலியம் அவர் கணிக்கிற விதம் வெளியில இருந்து பார்க்குற எங்களால கூட முடியாத அவரால் முடியுது. இது வந்து சீசன் 4ல ஆரி அவர்கள் 4வது வீக்குக்கு அப்புறம் ஆரியோட எழுச்சியை வந்து பார்க்கக்குள்ள ஆரி கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரையுமே கணிக்க ஆரம்பிப்பாரு. ஒரு 7-8வது வீக்குக்கு அப்புறம் ஆரியை தொட முடியாம போச்சு. ஆனா முத்து அவர்கள் அதை ஆரம்பத்திலே பண்ணிட்டாங்க. அதனாலதான் பல பேர் சொல்றாங்க ஆரி அவர்களிடம் பார்த்த அத்தனை குண அதிசயங்களையும் குண இயல்புகளையும் முத்துக்குமரன் அவர்களிடம் பார்க்க முடியுது அப்படின்னு. சரி, முத்துவால் கழிக்கப்பட்ட இந்த போலி PR சௌந்தர்யாவோட முகத்திரை, ஜாக்லினோட முகத்திரை, அடுத்தது இங்க இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற கேவலமான போலியான விடயங்கள், இதெல்லாமே தான் நெகட்டிவிட்டியா இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். சௌந்தர்யாவோட இந்த கேவலமான செயல் ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் நேற்று சத்யா கிட்ட சொல்லுவாங்கல்ல, நீ வந்து முயல் நினைச்சு அந்த முயலை பிடிக்க போய்க்குள்ள அது முள்ள பணியா இருக்க போது கையெல்லாம் காயம் வந்துடும். அது 100% உண்மை. அதோட முத்துக்குமரன் அவர்கள் அழகா சொன்னாங்க, சௌந்தர்யா வந்து எமோஷனல் கேம் பிளே பண்றாங்க, எமோஷன்ஸை வந்து டிசைனா பண்றாங்கன்னு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா முதலாவது நாள் எபிசோட்ல கிராண்ட் லாஞ்சிலேயே ஒரு சிம்பதி காட்டை வந்து போட்டுட்டாங்க. நான் வந்து ஒதுக்கப்பட்டேன், குரலை வச்சு என்ன அட்டாக் பண்ணார்கள், எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கல என்ன மாதிரி அந்த அம்மா உள்ளுக்கு போன எபிசோட தயவு செய்து திரும்பி போய் பாருங்க. எவ்வளவு தூரம் இந்த கல்யாணம் பார்க்க மாப்பிள்ளை வீட்டாக்கள் வரைக்குள்ள அந்த காலத்துல பொண்ணுங்க வந்து குனிஞ்ச தலை நிமிர மாட்டாங்களாம், இப்படிதான் இருப்பாங்களாம். ஆனா அதுவே வந்து ஒரு 4-5 மாசத்துக்கு அப்புறம் இந்த பொண்ணையா நம்ம வந்து பார்க்க போனோம் எங்க பாட்டியாக்கள் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி. ஏன் எங்க குடும்பத்திலே நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? நான் உண்மையை பேச பயந்ததில்லை. அப்ப அதே தான் இந்த அம்மா. நீங்க போய் பாருங்க, இந்த கிராண்ட் லாஞ்சில் அந்த அம்மா மேடையில பேசினது, உள்ளுக்குள்ள போனது, முதல் 2 வாரம் அந்த அம்மா எப்படி இருந்துச்சு சௌந்தர்யா அப்படி என்பதை பாருங்க. மூணாவது வாரம் அந்த அம்மா அப்படியே தாவுது, மரம் விட்டு மரம் தாவுது, கலர் தாவுது. மூணாவது வாரம் அந்த அம்மா வந்து அப்படியே அப்படியே இந்த விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட சொன்ன அவங்களோட ஸ்கூல்ல அவங்களோட காலேஜ்ல ஒரு கதை சொன்னாங்கல்ல, என்ன எல்லாரும் ஒதுக்குனாங்க, என்னோட குரலை வச்சு எல்லாரும் பண்ணாங்க அப்படின்னு. அதை வந்து அங்க வீட்டுக்குள்ள கேர்ள்ஸ் வந்து என்ன ஒதுக்குறாங்க, சான்ஸ் தராங்கல்ல, கூட பல நான் ஃப்ரெண்டு ஜாக்லினை பத்தியே தப்பு தப்பா சொல்லும். நாலாவது வீக்கு அஞ்சாவது வீக்ல எல்லாம் அந்த அம்மாட இது வந்து வேற ஓவியா, போலி ஓவியா, கார்பன் காப்பி ஓவியா மாதிரி அந்த அம்மா இதெல்லாம் பண்ணுது. ஹைலைட் வந்து அந்த அம்மா அந்த படுத்தது ஒரு ரவுடி பொம்பளை மாதிரி படுத்தது, அதுவும் கேவலமா பார்க்க அசிங்கமா இருந்துச்சு. அப்படியான சைகைகள். அப்புறம் இப்ப வந்து உச்சக்கட்டம் இந்த ராணவா அந்த அம்மா அசிங்கப்படுத்தினது. இது வந்து கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு பண்ணதுக்கும் இந்த அம்மா இவருக்கு பண்ணதுக்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியல. அந்த அளவு தூரம் திமிரோட உச்சக்கட்டம். ஏன்னா அந்த அம்மாக்கு தெரியும் வெளியில வந்து அவங்க பண்ற எல்லா விடயத்தையும் ப்ரொமோட் பண்றதுக்கு பெரிய பிஆர் டீம் இருக்கு. துபாயில இருந்து வெக்கம் இல்லாம ஒருத்தன் உடனே சப்போர்ட் பண்றான். அவன்லாம் வெளியில என்னன்னு போறான் அப்படின்னு எனக்கு தெரியல. கொஞ்சமாவது மானம் வேணும். நம்ம நாளைக்கு ஒரு விஐபியை மீட் பண்றோம்னா நம்ம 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 சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, எப்படி சம்பாதிச்சோம் அப்படின்றதான் முக்கியம் இருக்கு. சரியா? இப்ப எல்லா தொழிலும் என்னன்னு சொல்றேன்னு எனக்கு தெரியல. எப்படிடாப்பா 40 41 வயசுல துபாயில இருந்து கொண்டு சௌந்தர்யா போன்ற ஒரு நபருக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. வெக்கமா இருக்கியா உங்களை எல்லாம் பார்க்கக்குள்ள? இப்படி ஒரு அராஜகம் பண்ற ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்றது, பிஆர் வேலை பார்க்கறது, அப்படி எக்கச்சக்கமான அந்த பிஆர் வந்து அவங்களுக்கு இருக்கு. காசுக்கு வேலை செய்யற கூட்டம் வெளியில. அப்புறம் செலிபிரிட்டி சப்போர்ட் இருக்கு. பிக் பாஸ் டீமுக்குள்ளேயும் அந்த அம்மாக்கு எடிட்டர் வந்து அவங்களுக்கு தெரிய வேண்டவங்க அவங்களோட ஃபேவரட் அப்படின்னு கேள்விப்பட்டேன். வேற உயர் பதவியிலையும் அவங்களுக்கு தேவைப்பட்ட நபர் இருக்கு. சரியா? அப்ப அந்த அம்மாக்கு யாருக்குமே பயம் இல்லை. என்ன பண்ணாலும் வெளியில ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு பிஆர் டீம் இருக்கு, உள்ளுக்குள்ள ஆட்கள் இருக்கு, இஷ்டத்துக்கு அந்த அம்மா ஆடுது. விஜய் சேதுபதியோட வாயே மூடியாச்சு. அது அடுத்த வீடியோல வரும் எப்படி மூடப்பட்டது. சரியா? அப்ப அந்த அம்மா இஷ்டத்துக்கு வந்து பண்ணுது.
இப்படியே போனா அது வந்து பார்க்குற மக்களுக்கு வந்து அந்த ஷோ மேல ஒரு பெரியதொரு நெகட்டிவிட்டியா வரும், பார்க்க முடியாம இருக்கு. இந்த சௌந்தர்யா அப்படின்ற ஒரு ஆளு இந்த ஷோவோட பெரியதொரு மைனஸ். சௌந்தர்யா அப்படின்ற ஒரு ஆளு, அந்த நபரை தூக்கி விட்டாலே இந்த ஷோ வந்து நல்லா இருக்கு. அடுத்தது வந்து ஜாக்லின், அந்த அம்மா ரெண்டுமே ஃபேக் தான், ரெண்டுமே ஃபேக் தான். நம்ம கண்டென்ட் பண்றது தப்பில்லை, ஆனா அந்த கண்டென்ட் ரசிக்கிற மாதிரி இருக்கணும். அழுகிறது, முதுகுல குத்துறது, என்ன இது, என்ன இது, கேவலமா இருக்கு. சரிங்களா? சோ அப்ப இதைத்தான் முத்துக்குமரன் அவர்கள் அழகா சொன்னார்கள், முயலை நச்சு நீ கை வச்சிருவா, அது முள்ள பணியா இருந்துடும். அந்த மாதிரி எமோஷனலா டிசைன் பண்ணி நம்மளை அடிக்குது. அதாவது சிம்பிள் சாரி அப்படின்னா அவங்க சொரி கேட்டுருவாங்க, ஆனா அதை பார்க்கக்குள்ள பார்க்குற நம்மகிட்ட ட்ரிகர் பண்றாங்க. சரியா? நம்மளை ட்ரிகர் பண்ணி நம்மளை கோவப்படுத்த வைக்கிறாங்க. அப்ப வெளியில கடைசியில என்ன வரும்? அந்த அம்மா பண்ணபடி வராது, நம்ம பேசுற வார்த்தைகள் வரும். அதுதான் சத்யா வந்து பண்ணாரு. அந்த சத்யா விடயத்துல அதான் நடந்தது. அப்ப இத முத்துக்குமரன் அழகா கணித்தார் பாருங்க, அங்க நிற்கிறார். அதனாலதான் bigg boss 8 தமிழோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் முதல் நாளே பல பேர் முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப அவருக்கு அந்த வின்னிங் பொசிஷன்ல அவர் மட்டும்தான் இருக்காரு, வேற யாரும் வரவே முடியாது. சௌந்தர்யாலாம் இந்த பிக் பாஸ் ஷோக்கு வரைய தகுதி இல்லை, ஒண்ணுமே அந்த அம்மா பண்றது இல்லை. அப்புறம் அந்த காதல் கிதல்னு குப்பை அசிங்கமா கிடக்கு இந்த சௌந்தர்யா பண்றது. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு சௌந்தர்யாவோட பிஆர் டீமோட ஒரே ஒரு கேள்வி, நீங்க ஃபர்ஸ்ட் விஷாலையும் அந்த அம்மாவையும் இணைச்சு வச்சு வீடியோ போட்டீங்க, மெமி போட்டீங்க, அதுக்கப்புறம் இவன் ஜெஃப்ரியோட சேர்த்து இணைச்சு வச்சு போட்டீங்க, இப்ப ராயனோட சேர்த்து வச்சு இணைச்சு வச்சு போடுறீங்க. அடுத்து யாரு? ஏதாவது வைல்ட் கார்டு எட்டி வரும், அதோட போட போறீங்களா, இல்ல வேற யாரோட போட போறீங்களா? இதுக்கு பேர் என்ன தெரியுமா? மாமா வேலை. பா, இதைத்தான் சௌந்தர்யா விரும்புறாங்க போல இருக்கா. வேற எப்படி மக்களை நான் பேசுறது? ஃபுல்லா நெகட்டிவிட்டியா இருக்கு. முத்துக்குமரன் என்ற ஒருத்தர் தான் இந்த ஷோவோட நம்பிக்கை, அவருக்காகத்தான் இந்த வீடியோக்களை போடக்கூடியதா இருக்கு. சரியா? ஸோ அடுத்த வீடியோல கமல்ஹாசன் அவர்கள், விஜய் சேதுபதி மக்களோட கருத்து என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.